எம்ஜிஆருக்கும் எம் ஆர் ராதாக்கும் இடையில இருக்கும் பிரச்சனை பற்றி அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எம்ஜிஆர் எம் ஆர் ராதா சுட்ட கதை ஒரு வரலாறாகவே மாறியது. ஆனால் எம்ஜிஆருக்கு முன்பே எம் ஆர் ராதாவின் டார்கெட் கலைவாணர் தான் என ராதாரவி ஒரு பேட்டியில் கூறியிருந்தாராம். கலைவாணரை சுடுவதற்காகத்தான் எம் ஆர் ராதா துப்பாக்கியை வாங்கினார் என்றும் ஒரு பேட்டியில் ராதாரவி சொல்லியிருக்காரு. ஆனால் இதற்கு பின்னணியில் என்ன நடந்தது என்பதை பிரபல சினிமா தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் கூறியிருக்காரு. எம் ஆர் ராதாவின் புகழ்பெற்ற நாடகமான ரத்த கண்ணீர் நாடகத்திற்கு முன்பே இழந்த காதல் என்ற கதையை நாடகமாக்கினாராம் எம் ஆர் ராதா. அந்த நாடகத்தில் ஜெகதீஷ் என்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாராம். அந்த நாடகம் ரத்த கண்ணீர் நாடகத்தைப் போல மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட நாடகமாம். அதனால் அதை படமாக்கும் முயற்சியில் கலைவாணர் இறங்க அதற்கான ஏற்பாடுகளை ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் படத்தில் எம் ஆர் ராதாவுக்கு பதில் கே பி காமாட்சி என்கிற நடிகரை நடிக்க வைக்கலாம் சொல்லி முடிவு செய்திருந்தாராம் கலைவாணர். இதை கேட்டதும் எம் ஆர் ராதாவுக்கு பெரும் அதிர்ச்சி இருந்ததாம். அதிர்ச்சியுடன் கோபத்தின் உச்சிக்கத்துக்கே சென்றாராம் எம் ஆர் ராதா. படத்தில் எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என முயற்சி கொண்டிருக்கும் நிலையில கலைவா